ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே வித்தியாசமான ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். வெந்தய குழம்பு. இது வந்து உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியானது. ஸோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு நல்லா ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் அரிசி, சின்ன பிஞ்ச் கட்டி பெருங்காயம், ஒரு ஹாஃப் தக்காளி நல்லா குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான். அப்புறம் ஒரு லெமன் சைஸுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த அரிசியையும் வெந்தயத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வெந்தயம் ஒரு ஸ்பூன் போடுறீங்கன்னா அரிசி வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ அந்த ரேஷியோ கரெக்டாக இருக்கும். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. உங்கள்கிட்ட பெருங்காய தூள் இருந்ததுன்னா அதை வந்து வறுத்ததுக்கு அப்புறமா சேர்த்திக்கோங்க. என்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்ததுனால நான் அதை சேர்த்திருக்கேன். ஸோ இப்போ இது ரெண்டும் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்த உடனே வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இல்லை அப்படின்னா அந்த சட்டியோட சூட்லேயே நல்லா கருகி போயிடும். ஸோ எடுத்து ஆற வச்சுடுங்க, அது இருக்கட்டும். இப்போது அதே சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு, நீங்கள் இதுக்கு நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, சின்ன பிஞ்சு வந்து வெந்தயம், ஒரு நாலஞ்சு மிளகு இதையும் போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இது அப்படியே நல்லா வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராகவே வதங்கிடும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். ஸோ பாருங்கள், சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி உள்ள சேர்த்துடலாம். நான் வந்து உப்பு முன்னாடி போட மறந்துட்டேன். ஸோ அதனால் இப்போ போட்டிருக்கேன். நீங்கள் வெங்காயம் போடும்போதே போட்டுக்கோங்க. தக்காளியும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா மசிஞ்சு வரட்டும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஏன்னா இது வதங்கினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நல்லாவே வதக்கி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்கட்டும். ஸோ இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ அது வதங்கட்டும். அது சைட்லேயே நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க அரிசி வெந்தயத்தை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பவுட்ரு பண்ணுங்கள், அப்போ தான் அது வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். ஸோ இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இதை நீங்கள் ஏதாவது ஒரு புளிக்குழம்பு செய்கிறீங்க அப்படின்னா ஃபைனலாக இதை கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. ஸோ பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போது நம்ம மசாலா சேர்த்திக்கலாம். ஸோ கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு தூள், உங்கள்கிட்ட என்ன குழம்பு தூள் இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ அப்போ தான் அந்த மசாலாவோட வாசனைலாம் போய் நல்லா ஸ்மெல்லு வரும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா புளி, ஸோ அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுட்டு புளி தண்ணி இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வரட்டும். வந்து கொதிக்கிற ஸ்டேஜ் வரட்டும். ஸோ அது வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சுருங்க.
ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க இந்த பவுடரை சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் போதும். ஸோ அதுவே இன்னும் திக்னஸ் நல்லா கொடுக்கும். ஸோ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஸோ நல்லா நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு ஓரங்களில் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. அப்புறம் பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக திக்காக வெந்தய குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். ஸோ இப்போ சூடான சாதத்தில் கொஞ்சமாக இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம சூடான சாதத்தில் போட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். ஸோ நல்லா பார்க்கவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.